Raasi varmalayathiலிருந்து மருத்துவர் ராஜரிகா. cell phone உபயோகிக்கிறதுனால நம் உள் உறுப்புகள்லாம் எப்படி பாதிக்கப்படுறதுன்றதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதுலேயும் முக்கியமாக கருவுற்றிருக்கும் தாய்மார்கள் நீங்கள் cell phone ஐ உபயோகிக்கிறதுனால உங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வயிற்றுக்குள் வளரும் கருவுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது. நிறைய கருவுற்றிருக்கும் தாய்மார்கள் cell phone ஐ பேசுறதுனால அந்த ரேடியேஷன் தாக்கி குழந்தைகள் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் பிறக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கும் பிறக்கும் குழந்தைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இங்குபேட்டரில் வச்சு தான் எடுக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இங்குபேட்டரில் வச்சு தான் எடுக்கிறாங்க. ஒரு குழந்தை இங்குபேட்டருக்கு போயிடுச்சுனாவே அது ஆரோக்கியம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஆரோக்கியம் இல்லாத குழந்தைகளை வந்து நம்ம பெற்றெடுத்துக்கிட்டு இருக்கோம்ன்றதை வந்து அந்த ஒரு புரிதலே இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால், நீங்கள் நிறைய cell phone யூஸ் பண்ணுறதுனால cell phone களை நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் பேசுகிற நேரம் தவிர்த்து பதினாலு அடி த தள்ளி உங்கள் ஃபோனை வச்சுட்டிங்கன்னா அந்த ரேடியேஷன் அவ்வளோவா தாக்காது. ஏன்னா நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கும் குழந்தைகளை தாக்கும் பொழுது பாவம் அது வந்து அரியா குழந்தைகள். இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எத்தனை வயசுமாகுது?
நாலு.
நாலு வயசு ஆகுது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக வந்துட்டு இருக்கா. பிறக்கும் போதே முடக்குவாதம். இந்த குழந்தைங்க வந்து இந்த குழந்தைக்கு வந்து முடக்குவாதத்தினால பாதிக்கப்பட்டு இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த கை விரல் மட்டும் இன்னும் கொஞ்சம் வராமல் இருக்குது. தொண்ணூறு சதவீதம் நல்லா ஆயிட்டா. இந்த மாதிரி குழந்தைங்க இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா சிங்கப்பூரில் இருக்கும்போது இரவு நேரங்களில் நிறைய ஃபோன் பேசியிருக்காங்க. இது மாதிரி தான் நிறைய பெண்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெளிநாடுகளில் வேலை செய்யும் ஆண்கள்கிட்ட கணவர்மார்கள்ட்ட பேசும்பொழுது நைட்டில் தான், இரவு நேரத்தில் தான் பேசுகிறீங்க. அப்போ இரவு நேரங்களில் தான் அந்த குழந்தைங்கள் வந்து அதாவது வந்து உறுப்புகள்லாம் வந்து ஜனனமாகிற நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் பேசும்பொழுது அந்த குழந்தைங்களோட உறுப்புகள் பாதிக்கப்பட்டு கண்டிப்பாக ஆரோக்கியம் இல்லாமல் பிறந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பிறக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இதயத்தோ இதயம் சார்ந்த ஆரோக்கியம் தேவைப்படுது, கிட்னி சார்ந்த ஆரோக்கியம் தேவைப்படுது, நுரையீரல் சார்ந்த ஆரோக்கியம் தேவைப்படுது. ஏன் இன்னும் சொல்ல போனால் சுகரோட குழந்தைங்க பிறக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. முக்கியமான காரணம் இந்த cell phone தான். நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் இந்த cell phone னால தான். அதனால இந்த cell phone ஐ தவிர்த்துருங்க. இப்போ அவங்க அம்மாச்சி இந்த குழந்தைக்கு என்னாச்சுன்றதை சொல்லுவாங்க. சொல்லுங்கம்மா.
அரின்னு சனிச்ச உடனே என் மகன் சிங்கப்பூரில் இருந்து வந்துட்டு போயிட்டேன். அதுலேருந்து அங்கேருந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. பிறந்தது ரெட்டை குழந்த பிறந்தது. மறுபடியும் நான் பிறந்த உடனே இங்குப்பட்டியில் கொண்டு போய் ஒரு வாரம் வச்சுருந்தோம். பையன் வந்து நல்லா இருக்கிறேன், பொண்ணு தான் இது. இதுக்கு வந்து கை வந்து சோத்தாங்கை வந்து இந்த மாதிரியே இருந்துச்சு. தவ கையிலலாம் நடக்க முடியலை. நாங்கள் ஒன்றரை வயசு ஒன்றரை வருஷமாக நாங்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். முக்கால்வாசிக்கு எங்களுக்கு குணமாயிருச்சு. அம்மா தான் எங்களை கை தூக்கி விட்டுருக்குறாங்க, நல்லா பார்க்குறாங்க, பரவாயில்ல இப்போ எங்களுக்கு.
இப்போ நல்லா ஆயிடுவாவ, ரொம்ப ஆரோக்கியமாக ஆயிடுவா. இருந்தாலும் ஏன் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம, ஏன்னா நம்ம பண்ணுற தவறுகள்னால இந்த குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்கன்ற ஒரே ஆதங்கத்தில் தான் பேசுகிறோம். அதனால தயவு செய்து இது வந்து கருவுற்றிருக்கும் தாய்மார்கள், அதாவது கன்சீவாக இருக்கவங்களுக்கு தான் இந்த முக்கியமான இந்த வீடியோ. அதனால தயவு செய்து ஃபோன் cell phone களை ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பேசணும்னு ஒரு சில நேரங்கள் நிர்பந்தம் இருந்தால் அதை பேசிட்டு தள்ளி வச்சிருங்க, உங்கள் உடம்பை விட்டு தள்ளி வச்சிருங்க. ஏன்னு கேட்டால் cell phone டவர்னால சிட்டுக்குருவி இனம், பறவை இனங்கள்லாம் அழியுதுன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறோம். ஆனால் அதை அதனால் நம்மளுக்கும் த பாதிக்கப்படுதுன்றதை யாருமே பெரும்பாலும் உணர்றதில்லை. நீங்கள் அதை வந்து கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்க. அதனால் தயவுசெய்து இதை உணருங்க. ஏன்னு கேட்டால் நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா செல்களின் தொகுப்பு தான் திசுக்கள், திசுக்களின் தொகுப்பு தான் உங்களுடைய உறுப்புகள், உறுப்புகளின் தொகுப்பு தான் பரு உடம்பு. அப்போ ஒரு செல்லு அங்கே வீக்கானாவே, அங்கே வந்து பாதிக்கப்பட்டாவே உங்களுடைய எந்த உறுப்பு பக்கத்தில் இருக்கோ அந்த உறுப்புக்கு ஆரோக்கியம் தேவைப்படும். இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த மாதிரி cell phone பாதிப்புலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு செல்ஃபோனை தள்ளி வச்சுட்டு வேணுங்கிற நேரம் மட்டும் பேசிக்குவோம். ஏன்னா இப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகி போயாச்சு. அதனால் இந்த அடிமைத்தனத்தை மாற்றி இந்த cell phone வந்து நம்ம முக்கியமானதுக்கு மட்டும் ஒரு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த செல்ஃபோன்னால் நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படாது, ஆரோக்கியம் இருக்காது. எல்லாருமே ஆரோக்கியமான சமுதாயத்தை, இந்த மாதிரி இளைய சமுதாயத்தை வந்து ஆரோக்கியமாக பிறப்பிப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.